மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கூட்டணி குறித்த அறிவிப்பு எப்போது வெளிவரும் என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் kamalhaasan பதிலளித்திருக்கிறார்.
அது நல்ல செய்தி உடனே வந்துடாது, கெட்ட செய்தி தந்தியில வரும், நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும். வந்த உடனே உங்ககிட்ட அதை நடந்துகிட்டு இருக்கு, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது வந்த உடனே, அது நிகழ்ந்த உடனே உங்ககிட்ட சொல்லாம தப்பிக்கவே முடியாது. சொல்லித்தான் நாங்களும் சொல்ல வேண்டியது என் கடமை. I have already told that this is the time when you have to blur party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my Makkal Needhi Maiam will be part of it. But if you are playing local feudal politics, we won't be part of it. இல்ல, எல்லாரும் நீங்க வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராங்கிறாங்க. மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா? அது எல்லா கட்சியும் சேர்ந்து அதான் மக்களுக்கு இவ்வளவு விரோதமான செயல்கள் செய்ய முடியும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.